சிக்கன் பிரியாணிங்களா?
ஆமாங்க, Chicken biryani.
ஓ, வீட்டு சமையல் மாதிரியே ரெடி பண்றீங்க.
பூண்டு இஞ்சிலாம் பார்த்தீங்கன்னா தெளிவாக இருக்கும். நாட்டு பூண்டு தலையெல்லாம் பாருங்க, எல்லாம் ஃப்ரெஷ்ஷாக இருக்கும்.
சரி. பழைய கறி எதுவுமே இல்லை, சுத்தமா இருக்குது.
எதுவுமே இருக்காது.
இதெல்லாம் ஆர்வம் தான், சுத்தமான தண்ணி தான். பாருங்க, சுத்தமா இருக்குது.
திரும்ப எடுத்துருவோம், வேஸ்டேஜ்
ஏன்னா அல்வா மாதிரி இருக்குது பீஸ். மேல இருக்கிற கொழுப்பெல்லாம் கம்ப்ளீட்டா எடுத்துறீங்க.
எதுவுமே வராது. கறி ஃப்ரெஷ்ஷாக இருக்கும், குட்டி குட்டியாக வரும் நாட்டு பூண்டு.
மசாலா போட்டு பண்ணிச்சிடுறீங்க.
ஓன் மேக்கிங் எல்லாமே சரி, தமிழ் தான் போடுறாங்க.
ரைட்டு.
உங்களுக்கு சாப்பிட்ற நல்லா இருக்கும்.
ஆனால் ரொம்ப நல்லா இருக்குங்கண்ணா.
அம்மா, சாப்பாடு எப்படி இருக்குதுங்க?
நல்லா இருக்குங்க சார்.
அது எந்த வித சைடு எஃபெக்டும் இருக்காது.
எந்த mutton biryani உங்களுக்கு வந்து 2 பீஸ் மட்டும் எடுத்து போடுறேன். நல்லி எலும்பெல்லாம் நூக்கணும் அப்படிங்கிறவங்களா இங்க தாராளமா வரலாம். நீ பாத்தீங்கன்னா பாருங்க, 2 பீஸ் இருக்குதுங்க. எண்ணெயே எதுவுமே இல்லை, சூப்பரா இருக்குது. வரும் பாருங்க, ஒரு டேஸ்ட் அதுதான் செம டேஸ்டா வறுவல் பாருங்க. உங்களுக்கு வந்து இவ்வளவு திக்கா நல்லா கெட்டியா போட்டிருக்கிறாங்க பாருங்க. விங்ஸ் இது வந்து 100 கிராம் வந்து உங்களுக்கு வந்து 50 ரூபாய்க்கு கொடுக்குறாங்க. சில்லி chicken, chicken நாட்டுக்கோழி சிந்தாமணி நான் சாப்பிட்டதே இல்லை, இப்போ நான் சாப்பிட்டுக்கிட்டே இருப்பேன். Chicken rice, இந்த இது வந்து chicken குழம்பு. ஞாயிற்றுக்கிழமை இங்க ஒரு புடி பிடிச்ச மாதிரி இருக்குது. எங்க போனீங்கனாலும் முட்டை வந்து உடனே சாப்பிட்டுருக்கு. இப்ப கோழி சோடா குடிக்காம போயிடாதீங்க. அரசம் மாறாம நம்ம APS Briyani சாப்பிட வச்சிருக்கிறாங்க. எனக்கு ஸ்வீட் பீடா கொடுங்கன்னு சொல்லுங்க. இது வந்து உங்க வீட்டு சமையல் தான், மிஸ் பண்ணாதீங்க. ஹாய் வியூவர்ஸ், அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் madan rsm பேசுறேன். அப்புறம் எப்படி இருக்கிறீங்க? நல்லா இருக்கிறீங்களா? நீங்க நல்லா இருப்பீங்கன்னு நான் நம்புறேன். இப்போ நம்ம எங்க வந்திருக்கிறோம்? நம்ம Erode ல இருக்கிற APS Briyani Shop தாங்க வந்திருக்கிறோம். நிறைய வியூவர்ஸ் நம்ம கிட்ட கேட்டிருந்தாங்க, briyani வீடியோ போடுங்க போடுங்கனாங்க. நம்ம Erode லேயே தேடி பார்த்தோம். டீ கடையில என்ன டேஸ்ட் இருக்குமோ அது மாதிரியும் நம்ம வீட்டு சமையல் முறை மாதிரியும் தேர்ந்தெடுத்தோம். அதுதான் நம்ம APS Briyani ஷாப்புங்க. இந்த APS Briyani ஷாப்ல பாத்தீங்கன்னா உங்களுக்கு வந்து chicken biryani, mutton biryani, chicken வறுவல், நாட்டுக்கோழி வறுவல், chicken rice, chilli chicken இருக்குது, மட்டன் chicken இருக்குது, நிறைய வெரைட்டியான briyani எல்லாம் இருக்குது. வாரத்துக்கு 7 நாள் இருக்கும். காலையில டைம் பாத்தீங்கன்னா உங்களுக்கு வந்து 12ல இருந்து ஈவினிங் வந்து 4 மணி வரைக்கும் க்ளோஸுங்க. 12ல இருந்து 1 மணி 1:30 2க்குள்ளேயே வந்துருங்க. ஏன்னா briyani உடனே காலி ஆயிரும். அது மட்டும் இல்லைங்க, உங்களுக்கு வந்து குடல் கறி ஸ்பெஷலா போடுறாங்க. ஈவினிங் வந்து ஐயோ briyani இல்லை அப்படின்லாம் ஃபீலே பண்ணாதீங்க. உங்களுக்கு chicken rice இருக்குது, மட்டன் rice, egg rice இருக்குது. இல்ல ஒரு ஃபேமிலியா வரோம்னா அதுக்கு தகுந்த மாதிரி உங்களுக்கு வந்து ரெடி பண்ணி கொடுத்துருவாங்க. நிறைய வெரைட்டியான rice எல்லாம் இருக்குதுங்க, briyani இருக்குதுங்க. அதை பத்தி தான் இந்த வீடியோல பார்க்க போறோம். வீடியோ பார்க்கறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை இது வரைக்கும் நீங்க சப்ஸ்கிரைப் பண்ணாம இருந்தீங்கன்னா கண்டிப்பா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்பதான் நாங்க போடுற ஒவ்வொரு வீடியோ உங்களுக்கு வந்து கண்டினியூவா வரும். சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பக்கத்துல இருக்கிற பெல் பட்டனை கிளிக் பண்ணி ஆல்ங்கிற ஆப்ஷன் கொடுத்துங்க. அப்பதான் நாங்க போடுற ஒவ்வொரு வீடியோ உங்களுக்கு வந்து நோட்டிபிகேஷன் வரும். ஓகே வாங்க.
வணக்கம், நல்லா இருக்கிறீங்களா?
நல்லா இருக்குங்கண்ணா.
சரிங்கண்ணா. இப்போ வந்து நம்ம APS Briyani ஷாப்ல என்னென்ன வெரைட்டியான briyani எல்லாம் போடுறீங்கண்ணா?
நம்ம வந்து chicken biryani, mutton பிரியாணினா மஷ்ரூம் briyani ரீசனாக போட்டுருக்கோம்.
ஆ சரிங்க. ஆ சரிங்க. இதுதான் மூணு தான் மெயின்.
ஆமாண்ணா, மெயின் தான் chicken மட்டன் மெயினுங்க.
ஓகேண்ணா. ஆ ஆ ஆ சரிங்கண்ணா.
இப்போ மஷ்ரூம் வெஜ் போட்டுட்டு இருக்காங்க, கஸ்டமர் கேட்குறாங்க அப்படிங்க.
சரிங்கண்ணா.
எல்லாமே சீரா சம்பா rice தான் போடுவாங்க. அரிசி நல்லா தரமா இருக்குங்க.
சரிங்க. தரமா இருக்கு.
எல்லாம் பார்க்கலாம். சாப்பிட்ட வந்து புதுசாக வந்தவங்க டேஸ்ட் தான் கொடுப்போம்.
ம்
சாப்பிட்டு பார்த்துட்டு ஓகேனா வாங்கிங்க அப்படின்னு.
ம் சரிங்கண்ணா.
வீட்டை செய்யற மாதிரியே தரமா நீட்டா சுத்தமா சுகாதார முறையில பண்றோம். ஹைஜீனிக்கா இருக்கும்.
ஆ பொருள் தரமா இருக்கும்.
பொருள் நல்லா தரமா இருக்கும்.
எல்லாமே வீட்டு சமையல் தான், வேற வெளியில இருந்து ஒரு பொருள் கூட நீங்க வாங்க மாட்டீங்க.
ஆமா, நானு அப்பா தம்பிங்க 3 பேர் தான் இங்க.
ம் சரி. briyani தவிர வேற என்னென்ன போடுறீங்க?
நம்மள்ட்ட மெயின் பிரியாணிங்க. அதை விட்டீங்கன்னா பார்த்தீங்கன்னா chilli chicken.
சரிங்கண்ணா. Chilli chicken.
ஆமா, இது வந்து பார்த்தீங்கன்னா ஃபேமிலியை நம்ம கவர் பண்ற மாதிரி பண்ணியிருக்கோம்.
ஆ சரிங்க.
அஜினமோட்டோ இருக்காது, நான் கலர் போட மாட்டோம், மசாலா காரம் அதிகமாக இருக்காது.
ஆ சரிங்கண்ணா.
அந்த இஞ்சி பூண்டு தூக்கலா இருக்கும். அது நாட்டு பூண்டு தான் போடுவோம், நாட்டு இஞ்சி தான் போடுவோம்.
ஆ சரிங்கண்ணா.
சாப்பிட்டாலே தெரியும்.
ஆ
சாப்பிட்டு 1 or 2 hours உங்களுக்கு டைஜஷன் ஆயிடும், ஜீரணமாயிரும். அது மெயின் நம்ம briyani சரி,
ஜீரணமாயிரும். ஆமா ஆமா, கண்டிப்பா. நம்ம சாப்பிட்றது ப்ராப்ளம் எதுவும் வரக்கூடாது உடம்புக்கு.
ஆமா மெயின் நாங்கள் அதான் ஃபோக்கஸ் பண்றோம்.
கண்டிப்பா. ஆ ஆ ஆ
briyani சரி, சில்லி சரிங்கன்னா சாப்பிட்டீங்கன்னா 1 or 2 ஹவர்ஸ்ல உங்களுக்கு ஆட்டோமேட்டிக்கா ஜீரணம் ஆயிரணும் ஆயிரம் கண்டிப்பா ஆயிரும்.
ஜீரணம் ஆயிரும். ஓகே ஓகே. ஆயிரணும்.
ஓகேங்களா? அதுதான் நம்ம ஆரம்பிச்சு பண்றோம்.
சரி சரிங்கண்ணா. ஆ ம் ஓகே.
16-17 வருஷமா நாங்க தான் பண்ணிட்டு இருக்கோம்.
இது 17 வருஷமா இருக்குதுங்களா?
ஆனா இங்க வந்து 4 வருஷம் தான் இருக்குங்க.
சரிங்கண்ணா.
நம்ம கடை ஆரம்பிச்சு briyani செட் பண்ணி இப்போ வரைக்கும் 16-17 வருஷம் ஆகும்.
ஆ 17 வருஷம் ஆகுது.
ஆமா ஆமா, கிட்டத்தட்ட.
இது பரம்பரையா பண்ணிட்டு இருக்கிறீங்க அப்ப. ஓகேங்கண்ணா.
இப்ப பாத்தீங்கன்னா நம்ம கறி வெட்டுறது நம்ம சமையல் செய்யறது.
சரிங்கண்ணா. ஆ
ஓகேங்களா? மார்க்கெட்ல ஒரு தக்காளி வெங்காயம் வாங்கும் போதும் நம்ம தான் பார்த்து பார்த்து பண்றாங்க.
ஓகே.
நம்ம வீட்டுக்கு எப்படி வாங்குவோம்
பார்த்து பார்த்து. ஆமா, இப்ப நம்ம வீட்டுல அம்மா எப்படி சமைப்பாங்களோ அது மாதிரி நீங்க மக்களுக்கு சமைச்சு கொடுங்க.
கிட்டத்தட்ட அதோட பெட்டரா ஒண்ணு இருக்கணும்.
அதோட பெட்டரா இன்னும்.
ஏன்னா கஸ்டமர் ஃபீட்பேக் ரொம்ப முக்கியம்.
ஓகே ஓகே. கண்டிப்பாண்ணா, கண்டிப்பா.
ஃபேமிலி கஸ்டமர் நம்மளுக்கு அதிகம்.
ஆ
குழந்தைகளும் சாப்பிடணும், லேடிஸும் சாப்பிடணும், வயசானவங்களும் சாப்பிடணும். இதை தான் நாங்கள் மெயினாக ஃபோக்கஸ் பண்றோம்.
சரி, கண்டிப்பா. ஆ அப்புறம் இந்த என்ன குடல் கறி மட்டன் கறின்னு என்ன போர்டெல்லாம் போட்டிருக்கிறீங்களா, அதெல்லாம் என்னதுங்க?
எல்லாத்துக்குமே செட் ஆகணும் அப்படிங்கிற மாதிரி. ஆனால் இப்போ ஒரு 4 டேஸ் ஆகுதுங்க, ஒரு 4-5 நாள் ஆகுதுங்க. இப்போ தான் ஆரம்பிச்சிருக்கோம்.
இப்பதான் ஆரம்பிச்சிருக்கிறீங்களா?
ஆமாம், கஸ்டமர் நிறைய கேட்குறாங்க குடல் போடுங்க அப்படின்னு.
ஆ இல்லை, நான் வரும்போது போர்டில் பார்த்தேன், குடல் கறி மட்டன் கறி எல்லாம் போட்டிருந்தது.
ஆமாம் ஆமாம்.
சரி சரி.
ஆக்சுவலாக பார்த்தீங்கன்னா இவங்க பகல்ல போட சொன்னாங்க.
ஆ ஆ கண்டிப்பா.
இப்போதான் ஸ்டார்ட் பண்ணியிருக்கோம். கஸ்டமர் கொடுப்போம். கஸ்டமர் என்ன ஃபீட்பேக் சொல்றாங்க, பெட்டரா இருக்குது ஓகே அப்படின்னாங்கன்னா அப்படியே ஸ்டேபிள் ஆயிடுச்சுன்னா நம்ம காலையிலேயே போட்டு அதுக்கு டிஃபன் கொடுத்துடலாம் அப்படின்னு இப்போதைக்கு ஒரு ரெஸ்டிங் பீரியட் போயிட்டு இருக்குதுங்க.
ஓகேனா கண்டினியூ பண்ணிக்கலாம். ஆ ஓகே ஓகேண்ணா. ஆ ஓகேண்ணா. இப்போ வந்து நம்ம ஷாப் அட்ரஸ் சொல்லிடுங்க வியூவர்ஸுக்கு, எங்க இருக்குங்க?
ஆனால் இப்போ கரெக்டாக பார்த்தீங்கன்னா ஜிஹெச்ல இருந்து பன்னீர்செல்வம் பார்க் போகிற இடத்துல பார்த்தீங்கன்னா சவிதான ஒரு பஸ் ஸ்டாப் இருக்குங்க.
ம் ம் ஆமாம்.
அது கலைஞர் ஸ்கூல் இருக்குங்க.
ஆ சரி.
கலைஞர் ஸ்கூல் வந்து அப்படியே ராங் வேல பார்க் போகிற ரூட் வந்தீங்கன்னா ஜஸ்ட் ஒரு 50 to 60 மீட்டர்ல ஒரு விநாயகர் கோயில், அதுக்கு பக்கத்துலேயே பார்த்தீங்கன்னா அண்டர் கிரவுண்ட்ல APS briyani இருக்கு.
ஆ APS பிரியாணின்னு இருக்குது.
ஓகே, பன்னீர்செல்வம் பார்க்ல வந்தீங்க அப்படின்னா பன்னீர்செல்வம் பார்க்ல சிவராஜ் ஹோட்டல் தாண்டி ஆமாங்க பிரிட்ஜ் வருதுங்க.
ஓகேண்ணா. தாண்டி அதான் பண்ணி பிரிட்ஜுக்கு கீழே.
பிரிட்ஜு கீழே சர்வீஸ் ரோட்ல இறங்கிடணும்.
ஆமாம்,
கீழே வந்தீங்க அப்படின்னா அந்த விநாயகர் கோயில் இருக்கும்.
விநாயகர் கோயிலுக்கு பக்கத்துலேயே இருக்கு.
ஆமா, கலைமகள் ஸ்கூல் கூட விநாயகர் கோயில் அங்க லெஃப்ட் சைட்லயே இருக்குங்க.
ஓகே. ஸோ இப்போ ஷாப் வந்து காலையில் எத்தனை மணிக்கு இருக்கும், எத்தனை மணிக்கு க்ளோஸ் பண்ணுவீங்க?
ஆனா காலையில வந்து 6 மணிக்கெல்லாம் வந்துருவாங்க.
என்ன
ஸ்டாப் ஸ்டாப்பாலாம் வந்துருவாங்க.
சரிங்கண்ணா.
நாங்களே கறி வெட்டி சமையல் செய்யறங்காட்டி எப்படி 11:30 12 மணி ஆயிரும் ரெடி ஆகும்.
12 மணி ஆயிரும்.
கம்பல்சரி ஆயிருங்க.
Okay okay. அதாவது மதியம் 12 மணி, மதியம் 12 மணியிலிருந்து உங்களுக்கு ஸ்டார்ட் ஆயிரும்.
மதியம் ஸ்டார்டிங்னா ரெடி ஆயிருந்தா ஒரு 3:30 அதிகபட்சம் 4 மணிக்கு எல்லாமே முடிஞ்சிடும்.
எல்லாம் மக்கள் வர ஆரம்பிச்சிருவாங்க, க்ளோஸ் ஆயிரும்.
மேக்ஸிமம் இருக்காது, 99%
இப்போ 5 மணிக்கு மேலே வந்தாலும் briyani ஏ இருக்காது, 4:30 மணிக்கு மேலேயே இருக்காது.
4:30 மணிக்கு மேலே இருக்காது, மேக்ஸிமம் இருக்காது.
இப்பயே நான் வரும்போதே பாதி காலி ஆயிருச்சு.
ஆமாங்க,
12 மணிக்கு வந்துட்டேன், 12 மணிக்கு வரும்போதே காலி ஆயிருச்சு எல்லாம்.
கள்ளக்குறிச்சி எல்லாம் எல்லாம் கஸ்டமர் தான் நம்மளுக்கு
அதான். சரிங்கண்ணா. அப்போ வந்து ஈவினிங் வந்து 5:30யோட க்ளோசிங், 4 க்ளோஸ் ஆயிரும்.
இருக்காது. அல்ல 4 மணி 4:30 க்ளோஸ் ஆகும். திருப்பி ஈவினிங்க்கு மறுபடியும் கறி வெட்டி மறுபடியும் ரெடி பண்ணுவோம்.
ரெடி பண்ணுவீங்க?
ரெடி பண்ணுவோம். ஒரு 5:30 to 6 மணிக்கு திருப்பி ரெடி ஆகும்.
ஓ, 6 மணிக்கு ரெடி பண்ணுவீங்க. ஓகே.
7:30 8 மணிக்கு briyani முடிஞ்சிடும்.
briyani அவ்வளோதான், கம்ப்ளீட் முடிஞ்சுது.
அவ்வளோதாங்கண்ணா. அதுக்கப்புறம் 65 இருக்கும்.
ம்.
நம்மளுக்கு ஃபாஸ்ட் ஃபுட் போட்டுருக்கோம் ஒரு 6 மாசமாவே.
ஓ, முன்ன ரெடி பண்ணுறீங்களா?
ஆமாங்க, கஸ்டமர் கேட்டாங்க.
முன்னாடி வெளியில.
ஆமாம், கஸ்டமர் கேட்டாங்கன்னு சொல்லி இப்போ ஆரம்பிச்சிருக்கேன்.
ஓகே ஓகே ஓகேண்ணா.
உங்களுக்கு chicken rice, egg rice, fried rice ஐட்டம்லாம் இருக்கும்.
ஆ சரிண்ணா. இப்போ briyani என்ன ரேட் வருதுங்க? இப்பத்தி ரேட்டை சொல்லுங்க.
நம்மள்ட்ட பார்த்தீங்கன்னா இன்னைக்கு ரேட்டு பார்த்தீங்கன்னா 400 கிராம் வெயிட்டுங்கண்ணா.
இன்னைக்கு ரேட்டு. ஆமாங்க.
அதாவது அஃபோர்டபுள் ப்ரைஸாக இருக்கும், எல்லாரும் வாங்கணும் அப்படிங்கிறதால 400 கிராம் வெயிட்டு.
ஆ ஆமாம் ஆமாம், கண்டிப்பாக. ஆ ஆ 2 பீஸ் வச்சுருவீங்க.
அதுக்குள்ளேயே 2 பீஸ் வந்துடும். 400 கிராமுக்குள்ளேயே 2 பீஸ் வந்துடுங்கண்ணா.
ஓகே. என்ன ரேட் வருதுங்க?
110 ரூபா வருதுங்கண்ணா. தயிர் பச்சடியும் குழம்பும் கொடுத்துருவாங்க.
110 ரூபா கொடுத்துருவீங்க. இப்போ ஆன்லைன் டெலிவரி ஏதாவது இருக்குதா?
ஆனால் இருக்குது, ஸ்விக்கி ஜொமேட்டோ இருக்குதுன்னா டெலிவரி பாய்ஸ்லாம் இருக்காங்க.
ஸ்விக்கி ஜொமேட்டோலாம் இருக்கு.
லைன் போட்டு மால் நிறைய பேர் இருக்காங்க.
ஆ ரைட். அவங்க
கஸ்டமர் எப்படி ஃபீல் பண்ணுறாங்களோ அது கேட்குறாங்களோ அதுக்கு பொறுத்து நாங்கள் மாற்றி கொடுப்போம்.
மாற்றி கொடுத்துருவீங்க. ஓகேண்ணா.
நம்மள்ட்ட ஹாஃப் கேஜி 1 kg packet இருக்குதுங்க. ஹாஃப் கேஜி 130 ரூபாங்க, 1 kg 260.
ஆ ஆமாம். ஆ சரி.
இந்த மாதிரி ஐட்டமும் இருக்குதுங்க.
220.
இது வந்து சிக்கன் பிரியாணினா
ஒரு ஃபேமிலியாக வந்தாலும் chicken biryani வந்து இந்த ரேட்டு.
இந்த ரேட்னா இது மட்டன் பிரியாணி அதே மாதிரி நார்மல் பாக்கெட் 400 கிராம் பாக்கெட் வாங்கினா 200 ரூபா வருங்க.
mutton biryani என்ன ரேட் வருது? 200 வருங்களா?
நம்ம கம்பல்சரி 2 to 3 piece வருங்க.
சரி சரி.
ஹாஃப் கேஜினா ஒரு 20 ருபீஸ். எல்லாத்துக்குமே அந்த நார்மல் பாக்கெட்டுக்கும் ஹாஃப் கேஜிக்கும் 20 ருபீஸ் டிஃபரன்ஸ் வருது, அவ்வளோதான் இருக்குது.
20 ருபீஸ். ஆ ஆ அதுலேயும் 1 kg 2 kg அப்படியெல்லாம் இருக்கு, பாக்கெட்லாம் இருக்கு.
இருக்குது. ஆமாம், 440 ரூபா வருங்க mutton biryani இன்னைக்கு ரேட்டு.
ஒரு ஃபேமிலியே இப்போ சாப்பிட்றோம்னு வச்சுக்கோங்கண்ணா, ஒரு chicken biryani ஃபேமிலியே ஒரு 5 பேர் சாப்பிட்றோம்னா எவ்வளோ கேஜி வாங்கணும், என்ன பண்ணணும், என்ன மாதிரி நாங்கள் உங்ககிட்ட வந்து நான் கேட்கணும்?
சரிங்க. ஆனால் இப்போ குட்டீஸ் ஒருத்தங்க, 4 பெரியவங்க, அந்த மாதிரி ஆவரேஜ் 2 கிலோ 2 கிலோ போதுங்கண்ணா உங்களுக்கு.
ம் 4 பெரியவங்க இருக்கிறாங்க, ஒரு அடுத்த ஃபேமிலி இருக்கிறாங்க. 2 கிலோ.
அதாவது 5 பேர்த்துக்கு 2 கிலோ 2 கிலோ இது chicken biryani.
ஓகே, 5 பேத்துக்கு 2 கிலோ. இப்போ 2 கிலோனா 2 கிலோ பக்கெட் மாதிரி கொடுப்பீங்களா?
நம்மள்ட்ட இப்போதைக்கு பக்கெட் ஆப்ஷன் இல்லைங்கன்னா ஃபியூச்சரில் நம்ம கொண்டு வந்துருவோம்.
இல்லை இல்லை கேரி பையில பை மாதிரி வரும்.
இப்போதைக்கு இல்லை. ஆமாம், இப்போ நம்ம இந்த ஃபாயில் கவரில் போட்டு தரோம். இல்லை அவங்க பாத்திரம் கொண்டு வந்தாலும் நம்ம போட்டு கொடுப்போம்.
பாத்திரம் வந்தாலும் போட்டு கொடுத்துடலாம். ஓகேண்ணா. அதே மாதிரி மட்டன் பிரியாணியில 5 பேர் சாப்பிட்ற மாதிரி இருந்தாலும் எத்தனை கிலோ வாங்கணும்?
ஆனால் இப்போ mutton biryani நீங்கள் வந்து 5 பேர் சாப்பிட்ற மாதிரி அதான் சேம் அதான் அளவு குவான்டிட்டியில சேம் தாங்க.
5 பேர், அதான் ஒரு ஃபேமிலி சேம் 5 பேர். ஆ
இப்போ லேடிஸு குழந்தைங்க அந்த மாதிரி இருந்தாங்கன்னா நீங்கள் தலைக்கு அரை கிலோ கணக்கு பண்ணி ஒரு ஹாஃப் கேஜி குறைச்சிக்கலாம்.
ஆ ஹாஃப் கேஜி குறைச்சிக்கலாம்.
ஆமாம், எல்லாருமே அடல்ட்ஸ் பெரியவங்க அப்படின்னா கம்பல்சரி ஹாஃப் கேஜி வேணும் கம்பல்சரி.
புரியுது புரியுது. பெரியவங்க இருக்கமோ, பெரியவங்க அப்படிங்கும் போது ஹாஃப் கேஜி வேணும், அதுல இருந்தா கொஞ்சம் குறைச்சிக்கலாம்.
கண்டிப்பாக.
ஓகேண்ணா. இப்போ நம்ம என்னென்ன இருக்குன்னு பார்க்கலாங்களா? என்னென்ன ரெடி ஆயிட்டு இருக்குது?
Chicken biryani, mutton biryani
ஆ சரிங்கண்ணா. Chicken biryani என்ன rice ல ரெடி பண்ணிக்கிட்டு இருக்கிறீங்க?
இதுதான் சாப்பிட்றாங்க.
இது சிக்கன் பிரியாணிங்களா?
ஆமாங்க, Chicken biryani
ஓ, நீங்களே எல்லாம் ரெடி பண்றீங்க நீட்டா. ஆ சரிங்கண்ணா.
இப்போதான் கறி வெட்டுது எல்லாமே நம்ம தான் பண்ணுறோம்.
ஆ ஓ, நீங்களே எல்லாமே நீங்களே ரெடி பண்ணி ஃபுட்டு ரெடி பண்றீங்க.
ஆமாம், நம்மளெல்லாம் ஃப்ரீசர் பாக்ஸ் தான் கிடையாது.
ஆ சரிங்கண்ணா.
அதனால ஒரு ஃப்ரீசர் மட்டும் தான் தண்ணி கொஞ்ச நாள்
ஆ ஆ அதாவது நம்ம வீட்டு சமையல் மாதிரியே ரெடி பண்றீங்க.
அதே தாங்க.
அதே தான் கடையில செய்யறீங்க, அவ்வளவுதான்.
கடையில் செய்யறோம்.
அப்ப பாருங்க, நீங்களே வந்து வேலையும் செய்யறீங்க நேரடியாவே.
ஆமா, நம்ம அவர் அம்மா பெரிய பையன், அவர் தம்பிங்க.
அவர் அப்பாவா? சரி. சரி சரிங்கண்ணா. இவர் தம்பிங்களா? சரி சரி.
நம்ம
ஆனா அதாவது ஒரு குடும்பமா சேர்ந்து செயல்படுறீங்க. அப்ப கண்டிப்பா வந்து வீட்டு சமையல் கண்டிப்பா 100% கிடைக்கும்.
கண்டிப்பா 16-17 வருஷமா நம்ம தான் சமைக்கிறோம்.
சூப்பர்.
கிட்டத்தட்ட இருக்குது.
ஓ, இதை கறியெல்லாம் வெட்டிக்குவீங்க.
கட்டி எல்லாமே இருக்குது. நம்ம தான் எல்லாம் பண்றது.
சரி.
பூண்டு இஞ்சிலாம் பார்த்தீங்கன்னா தெளிவா இருக்கும்.
ஆ
நாட்டு பூண்டு அதெல்லாம் பாருங்க, எல்லாம் ஃப்ரெஷ்ஷா இருக்கும்.
சரி, ஃப்ரெஷ்ஷாக இருக்குது. சூப்பர்ண்ணா, சூப்பர். ஓ, இதெல்லாம் கறியெல்லாம் ரெடி பண்ணி வச்சிருக்கிறீங்க.
ஆமாங்க
ஓகே, சில்லிக்கெல்லாம் ரெடி பண்ணி வச்சிருக்கீங்க. ஆ ஆ.
நான் பூண்டு பாருங்க, நாட்டு பூண்டு தான்.
ஓ, பூண்டெல்லாம் தரம் நாட்டு பூண்டு தான் எல்லாமே.
பார்த்தாலே உங்களுக்கு தெரியும், பல்லு பார்த்தாலே தெளிவா இருக்கும்.
ஆமாண்ணா, ஆமாம், சூப்பராக இருக்குது, சுத்தமாக இருக்குது.
வீட்டு பார்க்கும்போது அந்த மாதிரி எதுவும் இல்லைங்க, எதுவுமே இருக்காது.
பாருங்க, அதான எதுவுமே இல்லையா ஃப்ரீசர்ல.
பார்த்தீங்கன்னா எல்லாம் ஓப்பனாக தான் இருக்கும், எதுவுமே வைக்க மாட்டோம்.
ஓ, உடனுக்குடனே எல்லாமே காலி பண்ணிடுறீங்க, எதுவுமே இல்லை சார்.
பச்சை மிளகா, மல்லித்தலை, கருவேப்பிலை, இந்த லெமன், அவ்வளோதாங்க.
ஆ லெமன் எல்லாமே, இஞ்சி பூண்டு அவ்வளோதான்.
இஞ்சி பூண்டு, இதை தவிர வேறு எதுவும் வைக்கிறது இருக்காது,
ஃப்ரிட்ஜில் பார்த்தா உங்களுக்கு வந்து எதுவுமே பழைய கறி எதுவுமே இல்லை.
எதுவுமே இருக்காது.
சுத்தமாக இருக்குது, சூப்பராக இருக்கு.
நீட்டாக இருக்கும், ஒன்றுமே இருக்காது, எதுவுமே கிடையாது.
அவ்வளோதான், பால் தான். ஓகேண்ணா, ஓகே.
எப்பவுமே வைக்க மாட்டோம். எங்க வேணாலும் பார்த்துக்கலாம், எங்கள்கிட்ட வேற பிரிட்ஜு கிடையாது.
ஃப்ரிட்ஜும் கிடையாது. இல்லை, இந்த வீடியோவே கவர் ஆயிரும் ஃப்ரிட்ஜ் இருந்தா. நல்லா இருக்கு. ஓ, இதெல்லாம் ஆர்ஓ தான், சுத்தமான தண்ணி தான். ஓகேண்ணா.
நீட்டா இருக்கும், பார்த்தாலே உங்களுக்கு
தண்ணியெல்லாம் பாருங்க, சுத்தமா இருக்குது, சூப்பரா இருக்குது.
இந்த அளவுக்கு எருமலை எடுத்துருவோம், வேஸ்டேஜ் எல்லாம் போட மாட்டோம்.
ஓ, எலும்பு அந்த கொழுப்பெல்லாம் எடுத்துருவீங்க.
போடுறது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும், கறி ஃப்ரெஷ்ஷாக இருக்கும்.
ஓ, ஒன்று எடுத்து காட்டுங்க.
பார்த்தீங்கன்னா
என்னண்ணா அல்வா மாதிரி இருக்குது பீஸு, சூப்பரா இருக்குது.
ஜவ்வு முதற்கொண்டு வராதுங்க, ஜவ்வே எடுத்துருவோம்.
அதான் பாரு. ஓ, மேல இருக்கிற கொழுப்பெல்லாம் கம்ப்ளீட்டா எடுத்துடுறீங்க.
எதுவுமே வராது, கறி ஃப்ரெஷ்ஷாக இருக்கும் உங்களுக்கு.
கறி ஃப்ரெஷ்ஷா இருக்குது.
ஆமா, நாட்டு பூண்டு தான் இருக்கும்.
ஓகே.
பூண்டு பாருங்க, பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும், நல்லா குட்டி குட்டியே வரும் நாட்டு பூண்டு, தெளிவா இருக்குங்க உங்களுக்கு.
பூண்டு ஓகேண்ணா. ஆ ஆ ரைட் ரைட்டுங்க, சூப்பர்ண்ணா. இப்போ இந்த கறியெல்லாம் அதில் போட்டு பிசைஞ்சு ரெடி பண்ணிடுவீங்க, மசாலா போட்டு பண்ணிச்சிடுறீங்க.
ஆமா, மசாலா போட்டு கலந்துருக்கு.
மசாலா என்ன ஐட்டம் யூஸ் பண்றீங்கண்ணா? என்ன மாதிரி மசாலா யூஸ் பண்றீங்க?
நம்ம ஓன் மேக்கிங் தான்.
ஓன் பேக்கிங்களா? நீங்களே சொந்தமாக தயாரிச்சுக்கிறீங்களா?
வந்து நிறைய பேர் சில மசாலா வாங்கிக்கலாம், வாங்கிட்டு மிக்சிங்க ரேஷியோ வந்து நம்மளுக்கு.
கடையில் வாங்கிக்குவீங்க. ஆ ஆ ஓகேண்ணா. மேலே போட்டுருவீங்களா?
ஆமா,
இந்த நேரம். ஓ, சூப்பர்ண்ணா. ஓ, இது வந்து மேலே போட்டுறது, கீழே வந்து briyani இருக்குது.
உள்ள ஃபுல் briyani நீர் இருக்கும் அதுல, ஓகேங்களா?
ஆ ஆ ஆமாம்.
இந்த மாதிரி ஹீட் போட்டு போடும்போது, ஹீட் போட்டு வரும்போது பார்த்தீங்கன்னா உள்ள டெம்பரேச்சர்ல நீர் புழுகி அப்படியே அரிசி சாப்பாடா சோறா மாறிடும்.
ஆ டெம்பரேச்சரெல்லாம் வேகும். ஓகே, போடுறாங்க.
இப்போ எல்லாமே சரி தமிழ் தான் போடுறாங்க. ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் சீரா சம்பா தான் கொண்டு வந்தாங்க.
ஆ ரைட்ண்ணா, சூப்பர்ண்ணா.
இதை திரட்டிட்டு ஓகேங்களா, இதெல்லாம் வாஷ் பண்ணுவாங்க.
ஆ ம் ம்
நான் வெறும் கையில போறேன், ஆக்சுவலாக க்ளோஸ் போட்டுக்குவாங்க.
ஆமாம்.
இப்போ இதில் சப்போஸ் கலர் இருந்துச்சு அப்படின்னா தண்ணியில கலர் பண்ண என்ன மட்டத்தை புடிச்சுக்கோங்கள.
ம் ஆமாம், பிடிச்சிருக்கு கையில்.
இதுல அது இல்லை பாருங்க, நீங்க அந்த கலர் பார்த்தாலும் உங்களுக்கு தெரியும்.
தெரியுது தெரியுது, தண்ணியே வெள்ளையாக தான் இருக்குது.
மசாலா பார்த்தா உங்களுக்கு தெரியும், மசாலா தெரியும், நீட்டாக இருக்கும்.
சரி. ஓகே.
மேக்ஸிமம் யாரும் இப்படி கொடுக்க மாட்டாங்க, இவ்வளோ நல்லா திக்னஸ் ஆகும்.
திக்னஸாக கொடுக்க மாட்டாங்க. ஆமாம்.
வெங்காயம் நல்லா இழுத்து நைஸாக கட் பண்ணி போட்டுருவாங்க.
சரிங்கண்ணா. ஓ, ரைட்டு.
உங்களுக்கு சாப்பிட்றது நல்லா இருக்கும்.
ஓகேண்ணா, சூப்பர். இதெல்லாம் வந்து பாக்கெட் பண்ணி வச்சிருக்கீங்க.
எல்லாத்துக்கும் பிடிக்கும். இந்த மாதிரி கொடுக்குறதுங்களா
இப்போ briyani க்கு வந்து தயிர் ரெடி, அதில் பாக்கெட்
கொடுப்பாங்க. நிறைய பக்கம் அதிகமாக இருக்குங்க, சைஸ் கம்மியாக இருக்கு.
ஆமா, ஒரு கரண்டி முள்ளுங்க, மோந்து காட்டுங்க.
நம்மளோட வந்து பாருங்க, பார்த்தாலே உங்களுக்கு நல்லாவே தெரியும்.
சூப்பர். ஆமா, திக்கா இருக்குது இது.
இப்படிதான் இருக்கும். 2-3 குவாலிட்டி தர கம்மி அப்படிலாம் சொல்ல மாட்டோம்.
ஓகே,
ஒரே குவாலிட்டி ஒரே மாதிரி தானே.
அப்படிலாம் இருக்கு. ஓகேண்ணா, சூப்பர். அதான் வீட்டு சமையல் மாதிரியே உங்க சமையல் இருக்குது, அதே மாதிரி தான் இருக்கு.
வீட்டில் என்ன செய்வோமோ அதை இங்கே செய்வோம். கடை இதாகும்.
ஓகேண்ணா, ஓகே. இப்போ வந்து நமக்கு முன்னாடி என்ன நிறைய சாப்பிட்றதுக்கு வச்சிருக்கிறாங்க. ஆனா நம்ம வந்து இவ்வளவு என்னால சாப்பிட முடியுமானா கண்டிப்பா சாப்பிட முடியாது. நான் ஒவ்வொரு வீடியோவிலும் உங்களுக்கு சொல்லிட்டு இருக்கிறேன். இருந்தாலும் நம்ம ஷாப் ஓனர் வந்து டேஸ்ட், இந்த ஷாப்ல என்ன டேஸ்ட் இருக்குது அப்படின்னு பாக்குறதா பார்க்க போறோம். இப்போ இது பாத்தீங்கன்னா இதான் உங்களுக்கு வந்து mutton biryani. உங்களுக்கு வந்து 2 பீஸ் மட்டும் எடுத்து போடுறேன். இப்போ இது எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். இது பாருங்க, மட்டன் பிரியாணியில பாத்தீங்கன்னா உங்களுக்கு வந்து இது ஃபுல்லா ஒரு பிளேட்டே உங்களுக்கு வந்து mutton biryani, ஒரு ஃபுல் briyani. இப்போ இது பாருங்க, இதுல எத்தனை பீஸ் வச்சிருக்கிறாங்க பாருங்க. நம்ம aps Briyani ஷாப்ல இவ்வளோ பீஸும் சேர்ந்ததுதான் உங்களுக்கு ஒரு mutton biryani. இந்த சாப்பாடு கொஞ்சம் வச்சுட்டேன். இப்போ நாம ஒரு mutton biryani இப்போ சாப்பிட்டு பார்ப்போம், டேஸ்ட் பார்ப்போம் எப்படி இருக்குதுன்னு. சூப்பரா இருக்குது, நல்லா வெந்திருக்குது. அது மட்டும் இல்லாம நம்ம வீட்டுல சமைப்பாங்களா அப்படி செஞ்சிருக்கிறாங்க பாருங்க. எண்ணெய் அதிகம் இல்லை. இதுல என்ன பியூட்டினா பாருங்க, ஸ்பெஷலா எண்ணெய் வந்து பச அதிகமா இல்லை. அது இல்லாம ஒரு பீஸ் முழு முழுசா போட்டிருக்கிறாங்க. அதை கடிக்குப்பாங்கல்ல, நான் கடிச்சு வேணா காட்டுறேன். இந்த சொல்லுவாங்கல்ல, நல்லா ருசியா சாப்பிடணும் அப்படின்னு விருப்பப்படுறவங்க நல்லா கடிச்சு சாப்பிடணும், நல்ல இளமெல்லாம் நுணுக்கணும் அப்படிங்கிறவங்களா இங்க தாராளமா வரலாம். ஒரு பீஸ் சாப்பாடு ஒரு பார்த்தாவே ஒரு பீஸ் 2 கையில தான் பிடிக்கணும் மாட்டிருக்குது. என்னால சாப்பிட முடியல, இருந்தாலும் உங்களுக்காக நான் கொஞ்சம் சாப்பிட்டு பாக்குறேன். சூப்பரா இருக்குது mutton biryani, சூப்பர். ஓகே, அடுத்து சாப்பாடு வேற சாப்பிடலாம். சூப்பரா இருக்குது. இதுல பாத்தீங்கன்னா உங்களுக்கு வந்து வீட்டு சமையல் தான் எல்லாமே. உங்களுக்கு வந்து சம்பா rice ல தான் சாப்பாடு ரெடி பண்ணியிருக்கிறாங்க. இதுல எண்ணெய் பசையே அதிகமே இல்லை, அதுதான் நல்லா இருக்குது. பாரம்பரிய உணவகம் aps Briyani ஷாப்னாவே கூட்டு குடும்பமா இந்த கடையை நடத்திட்டு வராங்க. அதனால ஒவ்வொன்றும் பார்த்து பார்த்து தான் செய்யறாங்க. அடுத்தது வந்து chicken biryani. Chicken biryani பாத்தீங்கன்னா பாருங்க, 2 பீஸ் இருக்குதுங்க. ஒன்னு இது ஒரு பீஸ், 2 பீஸ், இது 2 பீஸ் சேர்ந்தது தான் ஒரு பிளேட்டு. இது வந்து chicken biryani. இந்த chicken biryani எப்படி இருக்குன்னு பார்ப்போம். ஃபர்ஸ்ட் வந்து நம்ம வந்து எப்பயுமே சாப்பிட்றதுக்கு முன்னாடி வந்து பீஸை தான் சாப்பிடுவாங்க. நாம வந்து பீஸை சாப்பிட்டு பார்ப்போம். சும்மா கொஞ்சம் சாப்பிட்டு பார்க்கலாம். ஆனா உண்மையாலுமே சொல்றேன், இந்த ஓனர் வந்து இவ்வளவு பெரிய பீஸ் எல்லாம் போடுவார் நான் நினைச்சு கூட பார்க்கல, சாப்பிட முடியல. சூப்பரா இருக்குதுங்க. இதுக்கு பாருங்க, எண்ணெயே எதுவுமே இல்லை. இந்த பீஸ்ல பாருங்க, எண்ணெய் எங்கனாலும் அதிகமா இருக்குதான்னு பாருங்க, சுத்தமா இருக்குது. நம்ம அம்மா சமையலை தாண்டி இது சூப்பரா இருக்குது. 2 பீஸ் வச்சிருக்கிறாங்க, நல்லா இருக்குது.
ஆனா வந்து பிரியாணினா சூடா நீங்க வந்து 12 மணிக்கே வந்துருங்க. கண்டிப்பா 12 மணில இருந்து ஈவினிங் வந்து 3 மணிக்குள்ள இது முடிஞ்சிடும். ஷார்ப்பா நீங்க 12 மணிக்கு வந்தீங்கன்னா தான் ஃபுல் ட்ரெஸ் ஆயிருது. அது இன்னைக்கு சண்டே, சண்டேனா சொல்லவே தேவையில்ல. பெரும்பாலான நம்ம erode மக்களும் சரி வெளியூர் மக்களும் சரி சண்டே அன்னைக்கு சாப்பாடு கடையில தான் சாப்பிடுவாங்க. யாருமே வந்து வீட்டுல சாப்பிட்றது இல்லை. ஏன் கடையில சாப்பிட்றாங்கன்னா இது மாதிரி நல்ல கடைக்காரர்கள் வந்து நல்லா சாப்பாடு சூப்பரா போடுறதுனால கடைக்கு வருவாங்க. ஒரு ஜாலியா ஒரு விசிட் ஃபேமிலியோட வந்து சாப்பிடுவாங்க. சூப்பரா இருக்குது இது. ஓகே, இதுல நம்ம chicken rice சாப்பிட்டு பார்ப்போம். இதுக்கு வந்து உங்களுக்கு வந்து பாருங்க தயிர் வச்சிருக்கிறாங்க. தயிர்லாம் பாத்தீங்கன்னா உங்களுக்கு வந்து கெட்டியா இருக்குது. தயிரை ஊத்தி, ஏன்னா எப்பயுமே எனக்கு வந்து தயிர்னா ரொம்ப பிரியம். சாறு வந்து தயிரோட வச்சிருக்கிறாங்க, தயிர் பச்சடி. வெரி டேஸ்டா இருக்குது. இங்க நீங்க சாப்பிடும் போது என்ன பண்ணணும், இதுல ஒரு பீஸை போட்டுக்கணும். அது எப்படின்னா இந்த பீஸு chicken பீஸு, இந்த சாப்பாடு, இந்த தயிர் பச்சடி, இந்த மூணையும் கலந்து சாப்பிட்டீங்கன்னா இந்த மூணு ருசியும் வரும் பாருங்க ஒரு டேஸ்ட். அதுதான் செம டேஸ்டா இருக்கும், சூப்பரா இருக்குது. சரி, அடுத்தது போனா நிறைய இருக்குது. நிறைய சாப்பிட்டோம்னா இது என்னைக்கு வந்து பிரியாணினாலும் சரி, நீங்க கெடா விருந்துனாலும் சரி, எங்க போய் சாப்பிட்டாலும் சரி, முதல்ல கறி சாப்பிட்ருங்க. நான் இங்க வந்து கறியை லைட்டா தான் சாப்பிட்ருக்கிறேன். நீங்க எங்க போனீங்கன்னாலும் கறி கண்டிப்பா சாப்பிட்றணும். ஓகே, சூப்பரா இருக்குது. அதுக்கு அடுத்தது இது வந்து chicken வறுவல். chicken வறுவல் பாருங்க, உங்களுக்கு வந்து இவ்வளவு திக்கா நல்லா கெட்டியா போட்டிருக்கிறாங்க. இதுல பாருங்க, காரம்லாம் அதிகமா இல்லை, நார்மலான காரம் தான் இருக்குது. இது எல்லாமே வந்து இந்த மசாலா ஐட்டங்கள்லாம் பாத்தீங்கன்னா உங்களுக்கு வந்து இவங்க கடை மசாலா, இவங்க சொந்தமா மசாலாவை தயாரிச்சுக்கிறாங்க. 1-2 தான் இங்க கடையில வெளியில வாங்குறாங்க. chicken வறுவல் சூப்பரா இருக்குது. Okay, super. இது பாருங்க விங்ஸ். இது வந்து 100 கிராம் வந்து உங்களுக்கு வந்து 50 ரூபாய்க்கு கொடுக்குறாங்க. இதுல வந்து உங்களுக்கு வந்து பாருங்க 1 2 3 4 5 பீஸ் ஆட்டம் இருக்குது. நீங்க 100 கிராம்னாலும் வாங்கிக்கலாம், இல்லை எனக்கு ஒரு 1/4 கிலோ அரை கிலோ 1 கிலோ எவ்வளவு வேணா வாங்கலாம். சூப்பரா இருக்குன்னு நினைக்கிறேன், பார்த்தாவே தெரியுது. இது வந்து விங்ஸ். இதுல இன்னொன்று விஷயம் என்னன்னா, இப்ப இங்க வந்து எலுமிச்சம்பழம் சாறு வந்து வைக்காம விட்டுட்டாரு, பரவாயில்ல. நீங்க சாப்பிடும் போது எலுமிச்சம்பழம் அப்படி அதை மேல புழிஞ்சு விட்டு சாப்பிட்டீங்கன்னா இந்த விங்ஸ்ல இன்னும் சூப்பரா இருக்கும். நான் நிறைய தடவை ட்ரை பண்ணியிருக்கிறேன். புளிப்பா இருக்கும், நல்லா சுவையா இருக்கும். அந்த புளிப்பும் இந்த காரமும் சேர்ந்ததுதான் விங்ஸ்ல சாப்பிடும் போது சூப்பரா இருக்கும். இது மட்டும் இல்ல, உங்களுக்கு வந்து சில்லி chicken சாப்பிடும் போது கூட எலுமிச்சம்பழம் லைட்டா புழிஞ்சு விட்டுக்குங்க. நீங்க வீட்டுல செஞ்சாலும் சாப்பிட்டாலும் சரி, இல்லை கடையில சாப்பிட்டாலும் சரி, எலுமிச்சம்பழம் புழிஞ்சு விட்டு சாப்பிடும் போது சூப்பரா இருக்கும்.
சூப்பரா இருக்குது. காரம் அதிகம் இல்லாம சுவையாகவும் சூப்பரா இருக்குது. இது வந்து சில்லி chicken. சில்லி chicken பாருங்க, நிறைய பீஸ் இருக்குது. இது வந்து 100 கிராமுங்க. 100 கிராமுக்கு இவ்வளவு வந்து தந்திருக்கிறாங்க நம்ம APS Briyani ஷாப்ல. நம்ம வந்து சும்மா ஒரு 2 பீஸ் எடுத்து வச்சு சாப்பிட்டு பார்ப்போம். ஓகே, சில்லி ஆனால் மொறு மொறுன்னு சூப்பரா இருக்குது. ரொம்ப ஹார்டாகவும் இல்லாம ரொம்ப கெட்டியாகவும் இல்லாம ரொம்ப நார்மலா இருக்குது. மொறு மொறுன்னு இருக்குது, மெது மெதுன்னு இருக்குது. சில்லி chicken வந்து சூப்பர் டேஸ்ட்டு. இதுவும் சூப்பரா இருக்குது. அடுத்து பாத்தீங்கன்னா நாட்டுக்கோழி சிந்தாமணி. நான் இது வரைக்கும் நாட்டுக்கோழி சிந்தாமணி நான் சாப்பிட்டதே இல்லை. இப்ப நம்ம APS Briyani சாப்பிட்றதா வந்து நாட்டுக்கோழி சிந்தாமணி சாப்பிட்றோம். இதை பாத்தீங்கன்னா பாருங்க, நல்லா கெட்டியா திக்கா செஞ்சிருக்கிறாங்க. இது ஒரு பிளேட் வந்து உங்களுக்கு வந்து ஒரு பிளேட் வாங்கிக்கலாம், இல்லைன்னா டேஸ்டா இருக்குன்னா அடிஷ்னலா 2 பிளேட் கூட வாங்கிக்கலாம். இதை வந்து நம்ம என்ன சாப்பிடலாம், உங்களுக்கு மட்டன்ல கூட கலந்து சாப்பிடலாம், இல்லை சிக்கன்ல கூட கலந்து சாப்பிடலாம். இல்லை நான் வெறும் இதாக தான் சாப்பிடுவேன், எனக்கு வந்து வெறும் இதாக சாப்பிட்றதுக்கு இன்ட்ரெஸ்ட் இல்லை, எனக்கு வந்து வெறும் கறி இந்த மட்டன் பிரியாணியில இந்த நாட்டுக்கோழி சிந்தாமணியை கொஞ்சம் கலக்கிறோம். அப்படி கலந்து அதுல சாப்பிட்டீங்கன்னா தான் அந்த டேஸ்டே தனியா இருக்கும். நான் இது வரைக்கும் சாப்பிட்டதில்லை, ஆனா ஒரு யூகம் தான். இதை இப்போ சாப்பிட்றேன், சூப்பரா இருக்குதுங்க. இப்போ நான் சாப்பிட்டுக்கிட்டே இருப்பேன், இருந்தாலும் நிறைய டேஸ்ட் பண்ண வேண்டியது இருக்குது. இதை சாப்பிட்றேன். சூப்பரா இருக்குது. அதுக்கு அடுத்தது நம்ம வந்து chicken rice சாப்பிட போறோம். Chicken rice, இந்த chicken rice ல பாத்தீங்கன்னா இங்க பாருங்க, எண்ணெயே அதிகம் இல்லை, எல்லாத்துலேயும் உங்களுக்கு அளவான எண்ணெய் தெரியுதுங்களா. இது வந்து chicken rice. இது ஒரு பிளேட்டு. நாம வந்து ஒரு பிளேட்டுனா இவ்வளவு நிறைய ஃபுல்லா பண்ணி தருவாங்க. 90 ரூபா தான். நான் வந்து உங்களுக்கு டேஸ்ட்டுக்காக நம்ம வீடியோ சேனலுக்காக ஒரு கொஞ்சம் கம்மியாக கேட்டிருக்கிறேன். ஏன்னா எல்லாமே சாப்பிடணும்ல எல்லாமே, அதனால chicken rice. இப்போ இந்த chicken ரைஸ்லையும் நீங்க வந்து சில பேர் வந்து என்ன பண்ணுவாங்கன்னா chicken ரைஸை வந்து வெறும் அப்படியே சாப்பிடுவாங்க. சில பேர் வந்து என்ன பண்ணுவாங்கன்னா chicken ரைஸ்ல உங்களுக்கு வந்து இந்த மசாலா கலந்துக்குவாங்க. என்னன்னா உங்களுக்கு வந்து நமக்கு வந்து மசாலா குழம்பு ஏதாவது இருந்தால் கலந்துக்குவாங்க. இப்போ நம்ம கிட்ட குழம்பு ஐட்டங்கள் இருக்குது. இந்த குழம்பு பாருங்க, இது வந்து chicken குழம்பு. நம்ம chicken ரைஸுக்கு chicken குழம்பு வேணாம் கலந்துக்கிறோம்னா நீங்க கலந்துக்கலாம். நான் கொஞ்சம் சாப்பிட்டு பார்க்குறேன், கலந்துக்கலாம். ஒரு சில பேர் வந்து இந்த குழம்பு ஐட்டங்கள்லாம் பிடிக்காது, அப்படியே சாப்பிடுவாங்க. அப்படியே சாப்பிடலாம் சாப்பிடலாம். இல்லை chicken குழம்பு ஊற்றி சூப்பரா இருக்குதுங்க, வேற லெவலுங்க, உண்மையாலுமே நல்லா இருக்குது. ஞாயிற்றுக்கிழமை இங்க ஒரு புடி பிடிச்ச மாதிரி இருக்குது, சூப்பரா இருக்கு. எங்க போனீங்கனாலும் முட்டை வந்து உடனே சாப்பிட்ருங்க. ஏன்னா எல்லாம் சாப்பிட்டுட்டு முட்டை சாப்பிட முடியாம போயிடும். ஒரு உட்கார்ந்த உடனே ஃபர்ஸ்ட் முட்டையை சாப்பிட்டுருங்க.
எல்லாமே நல்லா இருக்குங்க, வேற லெவலா இருக்குது. APS Briyani ஷாப்ல வந்து இவ்வளவு வெரைட்டி வச்சிருப்பாங்கன்னு நான் நினைச்சு கூட பார்க்கல. இந்த மாதிரி Chicken Biryani வச்சிருப்பாங்க அப்படின்னு நினைச்சுதான் நான் வந்தேன். நான் chicken biryani, mutton biryani, chicken வறுவல், மட்டன் வறுவல், குஸ்கா, அது இந்த மாதிரி Chintamani, நாட்டுக்கோழி சிந்தாமணி அப்படின்னு நிறைய வெரைட்டி ஐட்டங்கள் வச்சிருக்காங்க. இதெல்லாம் நீங்க சாப்பிட்டுட்டு கடைசியா வந்து நம்ம கோழி சோடா, 80 கிட்ஸுக்கெல்லாம் தெரியும் இந்த கோழி சோடா. இதை நீங்க இது வரைக்கும் பார்க்கலனாலும் சரி, இது வந்து பழைய மாடல், அதே டைப்ல கோழி சோடா வச்சிருக்கிறாங்க. ஒரு சில பேர் வந்து நான் தண்ணி குடிச்சுக்கிறேன்ப்பா அப்படின்னா தண்ணி குடிச்சுக்கோங்க. ஆனா கோழி சோடா குடிக்கிற விருப்பம் இருக்கிறவங்க குடிக்கலாம். சில பேருக்கு நிறைய பெரும்பாலும் இப்ப கோழி சோடா குடிக்கிறாங்க. இது வந்து உடனே ஜீரணம் பண்ணக்கூடியது. அதனால கோழி சோடா குடிச்சு நீங்க குடிச்சுக்கலாம். நீங்க கண்டிப்பா நீங்க நேர்ல வாங்க. நான் இங்க ஒரு சில ஐட்டங்கள் தான் காட்டியிருக்கிறேன், இன்னும் நிறைய ஐட்டங்கள் இருக்குது. நீங்க என்ன மனசுல நினைக்கிறீங்களோ அந்த ஐட்டங்களை அவங்க ரெடி பண்ணி உடனுக்குடனே தந்துருவாங்க இந்த APS Briyani ஷாப்ல. நேர்ல வாங்க, சூடாகவும் சுவையாகவும் தரமானதா இருக்கும், உடம்புக்கு ஆரோக்கியமா இருக்கும். சாப்பிட்டு போவாங்க. ஓகே இப்போ வந்து எல்லாமே சாப்பிட்டாச்சு, ரொம்ப திருப்தியா இருக்குது. உண்மையாலுமே வீட்டுல சமைக்கிறதை தாண்டி அதோட இது சூப்பரா இருக்குது. நீங்க கண்டிப்பா குடும்பத்தோட வாங்க, நேர்ல வாங்க. நேர்ல வர முடியலனாலும் உங்களுக்கு வந்து போன் ஆர்டர் பண்ணா கூட ஆர்டர் பண்ணிக்கலாம். சூப்பரா இருக்குது. ஆனா எல்லாமே சாப்பிட்டு இப்போ வந்து நம்ம வந்து கோழி சோடா இது அப்படி ப்ரெஸ் பண்ணீங்கன்னா உங்களுக்கு வந்து ஓப்பன் ஆயிரும். ஓப்பன் ஆனோடனே அப்படியே எல்லாம் சாப்பிட்டு முடிச்ச வாட்டி கண்டிப்பா கோழி சோடா குடிக்காம போயிடாதீங்க. அது ஒரு தனி டேஸ்ட். காரமா சூப்பரா இருக்குது. புளிப்பு காரம் ரெண்டு மிக்ஸ். என்னதான் இருந்தாலும் நம்ம வந்து நீங்க 80s எல்லாம் பசங்க, அந்த காலத்து பசங்க 80 வருஷத்துல பிறந்தவங்களுக்குலாம் தெரியும் இந்த கோழி சோடா. ஆனா இது பழசம் மாறாம நம்ம APS Briyani ஷாப்ல வச்சிருக்கிறாங்க. எல்லாம் சாப்பிட்டு கோழி சோடா குடிச்சாவே அது தனி ருசியா இருக்குது, சூப்பரா இருக்குது. உண்மையாலுமே சரியான டேஸ்ட். இதுக்கு மேல வந்து உங்களுக்கு வந்து ஸ்வீட் பீடா வச்சிருக்கிறாங்க. கண்டிப்பா வந்து இந்த ஸ்வீட் பீடா மட்டும் மறக்காம விட்டுறாதீங்க, சாப்பிடாம விட்டுறாதீங்க. சாப்பிட்டு முடிச்ச வாட்டி கையெல்லாம் கழுவிட்டு வந்து, நான் கை கழுவுல, அதனால என்னடா கை கழுவாமையே மதன்னு சாப்பிட்றா அப்படிங்காதீங்க. நீங்க எல்லாம் சாப்பிட்டு முடிச்ச வாட்டி வெளியில டேபிளே வச்சிருப்பாங்க. கண்டிப்பா கேட்காம போயிடாதீங்க, மறந்துடாதீங்க. எனக்கு ஸ்வீட் பீடா கொடுங்கன்னு சொல்லுங்க. ஸ்வீட் பீடா வந்து கண்டிப்பா வாங்கி சாப்பிட்டுங்க, நல்லா இருக்கும், சூப்பரா இருக்கும். இது வந்து நல்லா இருக்கும். நான் இது வந்து கை கழுவிட்டு சாப்பிட்டுக்கிறேன். ஓகே வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். கண்டிப்பா விசிட் பண்ணுங்க, நேர்ல வாங்க, வயிறு நிறைய சாப்பிடுங்க. இது வந்து உங்க வீட்டு சமையல் தான், மிஸ் பண்ணாதீங்க. கண்டிப்பா சாப்பிடுங்க, என்ஜாய் பண்ணுங்க.
அண்ணா ரொம்ப நல்லா இருக்குங்கண்ணா.
ரொம்ப நல்லா இருக்குதா?
ஆ ரொம்ப நல்லா.
எப்படி நான் வீட்டு சமையல் மாதிரியே இருக்குதா?
ஆ வீட்டு சமையல் மாதிரியே இருக்குங்க. ரொம்ப நல்லா இருக்கு.
நீங்க இப்ப என்ன சாப்பிட்றீங்க?
நான் எம்டி briyani சாப்பிட்றேன், அவங்க chicken சாப்பிட்றாங்க.
Chicken biryani. என்ன ரேட் வருதுன்னா?
110 ரூபா.
110. ரெகுலர் கஸ்டமரா இல்ல புதுசா வந்திருக்கிறீங்க?
ஆமாங்கண்ணா, ரெகுலர் கஸ்டமர். ம்.
Regular customer. ஓகேண்ணா, சூப்பர். சாப்பாடு எப்படி இருக்குதுங்க?
நல்லா இருக்குங்க சார்.
நல்லா இருக்குதா? இப்ப நீங்க என்ன சாப்பிட்றீங்க?
Briyani sir.
Chicken பிரியாணியா?
ஆ.
இது சில்லி chicken.
ஆ.
ஓகேம்மா. நீங்க சமைக்கிற மாதிரி இருக்குதா, அதோட அதிகமா டேஸ்டா இருக்குதா?
டேஸ்ட்டாக இருக்குது.
நல்லா இருக்குதா? ஓகேம்மா, நன்றிம்மா. உங்க பேருங்கண்ணா?
சொல்லுங்க. இன்ஜினியர் கோபி.
இன்ஜினியர் கோபியா?
ஆமாம்
இன்ஜினியருங்கிறதுனால இன்ஜினியர் கோபிங்களா?
ஆமாம் ஆமாம்.
ஓகேண்ணா. இப்போ நம்ம ஏபிஎஸ் பிரியாணி ஷாப்ல என்ன இன்னைக்கு சாப்பிட்டீங்கண்ணா?
ஏபிஎஸ் பிரியாணியில் வந்து சாப்பிட்றது வந்து எனக்கு ரொம்ப பிடிக்கும்.
ஆ ஆ
அவங்களோட டேஸ்ட்டும் சரி, அனுசரித்து கொடுக்குறதும் சரி, எல்லாமே நல்லா பண்ணி கொடுப்பாங்க.
ஆ ரொம்ப பிடிக்கும். ரெகுலர் கஸ்டமரா நீங்க?
ரொம்ப ரெகுலராக கஸ்டமரு.
அப்படியா? ரெகுலர் கஸ்டமர் டெய்லி மதியம் வந்து சாப்பிட்ருவீங்களா இல்லை எப்படிங்க?
ஆமாம், ஆக்சுவலாக weekly once or twice max சாப்பிடுவோம்.
ஆஹா, வாரத்தில் ஆ
டேஸ்ட்டும் நல்லாயிருக்கும். அதாவது நீங்கள் erode டில் நீங்கள் எங்கே ட்ரை பண்ணாலும் இவங்க சைடு ஒரு டேஸ்ட் வந்து ரொம்ப டிஃப்ரெண்ட்டாக இருக்கும், வராது.
வராது. ஆ ஓகே ஓகே.
அவங்க வந்து அதாவது எந்த வித சைடு எஃபெக்ட்டும் இருக்காது.
எந்த வித சைடு எஃபெக்ட் இருக்காது.
சைடு எஃபெக்ட் இருக்காது, அதான் முக்கியம். நான் சாப்பிட்டு ஒவ்வொருத்தருக்கு தொந்தரவு பண்ணுற மாதிரி அதெல்லாம்
ஆமா ஆமா, நாம ஆமா அஜீரணம் ஆயிரும் ஒரு சில பேர்த்துக்கு, ஜீரணம் ஆகாது. ஆனா இங்க எந்த எஃபெக்டும் வராது.
இவங்கள்ட்ட அந்த எஃபெக்ட் எந்தமே வராது. நல்லா இருக்கும், டேஸ்டாக இருக்கும், ரேட்டும் ரீசனபிளாக இருக்கும்.
ஓகே, நல்லா இருக்கும்.
மற்ற பக்கத்தோட கம்பேர் பண்ணும்போது இவங்க வந்து குவாலிட்டியும் பெஸ்ட்டாக கொடுத்து ரேட்டும் கரெக்டாக கொடுக்குறாங்க.
ரேட்டு ரீசனபிளா இருக்கு. ஆ ஓகேண்ணா, ஓகே. இப்போ நீங்க வந்து இன்னைக்கு என்ன சாப்பிட்டீங்கண்ணா?
இன்னைக்கு chicken biryani, chilli Chicken, இது டிஃபால்ட் வந்து நல்லா இருக்கும்.
Chicken biryani. ஆ ஆ ஓகே.
இங்கே
என்ன வாங்கிட்டு போறீங்க? வீட்டுக்கு ஏதாவது வாங்கிட்டு போறீங்களா?
வீட்டுக்கு பார்சல் வாங்கிட்டு போகிறேன்.
வீட்டுக்கு பார்சல் வாங்கிட்டு போறீங்களா?
வீட்டுக்கு பார்சல் வாங்கிட்டு போகிறேன்.
ஓகே. அது என்னது, சிக்கன் பிரியாணியா?
இதுவும் chicken biryani, chilli chicken.
ஆ ஓகேண்ணா, ரொம்ப நன்றி.
சரி, ஓகே,
ஓகே, இப்போ நம்ம ஏபிஎஸ் பிரியாணி ஷாப்பில் பார்த்தீங்கன்னா chicken biryani, mutton biryani, chicken வறுவல், நாட்டுக்கோழி வறுவல்னு பல வெரைட்டியான பார்த்தோம். அது மட்டும் இல்லாமல் இவங்க வந்து எப்படின்னா உங்களுக்கு பார்த்தீங்கன்னா வீட்டு சமையல் நம்ம அம்மா எப்படி சமைப்பாங்களோ அதுக்கு மேல ஒரு படி அதிகமாகவே நல்லா தரமானதை பார்த்து பார்த்து செய்யறாங்க. இது வந்து இவங்க வந்து ஒரு 15 வருஷமா அந்த ஒர்க் பண்ணிட்டு இருக்கிறாங்க. அது மட்டும் இல்லாம உங்களுக்கு வந்து ஃபேமிலியாவே ரன் பண்றாங்க. ஃபேமிலியே இந்த வேலையில செஞ்சு மக்களுக்கு தரமானதா கொடுக்கணும்னு ஒவ்வொருத்தரும் கூட்டு குடும்பமா செஞ்சு ரெடி பண்ணி கொடுக்குறாங்க. இதுதான் அந்த கடையினுடைய ஸ்பெஷலு. அது உங்களுக்கு வந்து எந்த பிரச்சனையும் இருக்கக்கூடாது, நம்ம பிரியாணி சாப்பிட்டா இவங்களுக்கு எந்த உடல்நல கெடுதல் வரக்கூடாதுங்கிறதுக்காகவே இவங்க ஒவ்வொரு விஷயத்திலையும் ஒரு வந்து அண்ணன் வந்து பார்த்து பார்த்து செய்யறாரு. சமையல் ரூம் எல்லாம் காட்டவே மாட்டாங்க. ஆனா அண்ணன் என்ன சொன்ன, எப்படி சமைக்கிறோம், எப்படி தயார் பண்றோம் அப்படிங்கறத வரைக்கும் காட்டினாரு. எனக்கு ரொம்ப திருப்தியா இருந்தது. நீங்கள் பிரியாணியும் தருவாங்க, இல்ல 1 kg 2 kg 5 kg வேணும்னாலும் வாங்கிக்கலாம். இல்லைங்க எங்களுக்கு பாக்கெட் எல்லாம் வேண்டாம், எங்களுக்கு நான் 2 கோசிலேயே கொண்டு வரனாலும் ஓசிலையும் தருவாங்க. பிரியாணி எப்ப கிடைக்கும் அப்படின்னு பாத்தீங்கன்னா கண்டிப்பா வந்து உங்களுக்கு வந்து 12 மணில இருந்து ஒரு 3 மணிக்குள்ள பிரியாணிலாம் க்ளோஸ் ஆயிரும். இல்ல எங்களுக்கு மறுபடியும் எங்களுக்கு வேற திங்ஸ் வேணும், சிக்கன் பிரியாணி, சிக்கன் rice வேணும், மட்டன் rice வேணும், அல்லது சிக்கன் பிரியாணியே வேணும், மட்டன் பிரியாணி வேணும் அப்படின்னா ஆர்டரின் பேர்ல வந்து நீங்க சொன்னீங்கன்னா உடனுக்குடனே செஞ்சு கொடுப்பாரு. கண்டிப்பா இந்த வீடியோ பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். வீடியோ பிடிச்சதுன்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்பதான் நாங்க போடுற ஒவ்வொரு வீடியோ உங்களுக்கு வந்து கண்டினியூ வரும். சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பக்கத்துல இருக்கிற பெல் பட்டனை கிளிக் பண்ணி ஆளுங்கிற ஆப்ஷனை கொடுத்துங்க. அப்பதான் நாங்க போடுற ஒவ்வொரு வீடியோ உங்களுக்கு வந்து நோட்டிபிகேஷன் வரும். ஓகே, இது வரைக்கும் பார்த்தவங்க அனைவருக்கும் நன்றி. நான் உங்களுக்கு நன்றிண்ணா.
thank you.
ஓகேண்ணா.